ஹாய் செல்லக்குட்டீஸ், போன எபிசோட்ல கவின் நிழல் கோட்டையிலிருந்து பயத்தை வென்றெடுத்தான். நீல நிற தைரியத்தையும் மீட்டெடுத்தான். இப்போ அவன்கிட்ட ரெண்டு மந்திர உருண்டைகள் இருக்கு. ஆனா முன்னாடி நிக்கிறது அந்த தீய மந்திரவாதி. கவின் இந்த உலகத்துக்கு நிறங்களை மீட்டு கொடுப்பானா? இதுதான் ஃபைனல் எபிசோட், வாங்க பார்க்கலாம். அந்த கோட்டைக்கு நடுவுல ஒரு பெரிய சிம்மாசனத்துல அந்த தீய மந்திரவாதி உட்கார்ந்துட்டு இருந்தான். அவனோட கை கால் நிறங்கள் எல்லாம் சிறைப்பட்டு இருந்துச்சு. சின்ன பையனே, அந்த மந்திர உருண்டைகளை என்கிட்ட கொடுத்துடு, இல்லைன்னா நீயும் இந்த இருட்டிலேயே மறைஞ்சு போயிடுவ அப்படின்னு ரொம்ப பயமுத்துனான். அதுக்கு நம்ம கவின் ரொம்ப தைரியமா, இல்ல, இந்த நிறங்கள் உனக்கு மட்டும் சொந்தம் இல்ல, இது எல்லாருக்குமான சந்தோஷம், அதை திரும்பி தந்துடு அப்படின்னு சொன்னான். அப்போ கவின் தன்கிட்ட இருந்த தங்க நிறத்தையும் நீல நிற உருண்டைகளும் ஒன்னாக்குனான். அப்போ அவனோட பெட்டிலிருந்து ஒரு சிவப்பு நிறமான அன்பு ஒளி வெளியே வந்துச்சு. கவின், உன்னோட அன்பும் பகிர்ந்து கொள்ற குணமும் தான் உண்மையான மந்திரம், அதை அந்த மந்திரவாதி மேலேயே வீசு அப்படின்னு மாயா சொன்னான். கவின் அந்த உருண்டைகளை வீசுனதும் திடீர்னு ஒரு பெரிய வானவில் ஒளி கோட்டை முழுக்க பரவுச்சு. மந்திரவாதியோட இருட்டெல்லாம் மறைஞ்சு போய் அவனும் ஒரு சாதாரணமான மனுஷனா மாறிட்டான். இப்போ கிறிஸ்டல் வேலின்ற ஊரு இப்போ ரொம்ப அழகா மாறிடுச்சு. ஸ்னோமேன்ஸ் எல்லாம் சிரிக்கிறாங்க, சாக்லேட் மரம் எல்லாம் ஜொலிக்குது. கவின் எல்லாருக்கும் ஒரு உண்மையான கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தை மேஜிக் வெளியெல்லாம் இல்ல மாயா, அது நம்ம அன்பான மனசுக்குள்ளதான் இருக்கு.
கொடுத்தான்.
எல்லோருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.
Thank you to all.